எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து நம்ம வந்து ஒரு அருமையா, நிஜமாலுமே உண்மையால ஒரு அருமையான ரெசிபிங்க. யாருமே சாப்பிட்டுருக்க மாட்டீங்க, சரியா? இந்த அதுவும் இந்த வெயில் நாள்ல கண்டிப்பா எல்லாருமே சாப்பிட வேண்டிய ஒரு ரெசிபி. அந்த அளவுக்கு நல்லா இருக்கும் நிஜமாலுமே உடம்புக்கு. இது என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து தேங்காய் பால் எடுத்திருக்கேன். தேங்காய் பால்லையே ரெடி பண்றதுங்க. என்னென்ன பொருள் போட போறோம்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் பாலும் முட்டையும் தான், சரிங்களா? முட்டை வேணான்றவங்க தேங்காய் பால்லையே மட்டுமே செஞ்சுக்கலாம். இது வந்து இந்த தேங்காய் பால் ரெண்டு தேங்காய் பால் எடுத்திருக்கு, ரெண்டு தேங்காய் எடுத்திருக்கு, எடுத்து பால் எடுத்திருக்கு.
ரெண்டு தேங்காய் எடுத்துருக்கு.
இதை எடுத்து இதுல இப்படி ஊற்றிடலாம், சரிங்களா? இப்ப இதுக்கப்புறம் என்ன பண்றோம்னா, இதுல வந்து ஜீரகம் ஒரு ஸ்பூனு. இப்ப அடுப்பு பத்த வைக்கல, இது கூட ஜீரகம் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கோம். வெந்தயம் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கோம். இது வந்து வெயில் நாள்ல சாப்பிட்றதுக்கான ஒரு ரெசிபி தான் இது. ஹீட் கண்ட்ரோல் பண்ணும். கறி குழம்பு எடுத்து சாப்பிட்டா எப்படி ஹீட் கண்ட்ரோல் பண்ணணும்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி தான் இது, சரிங்களா? இப்ப பாத்தீங்கன்னா இவ்வளோ பூண்டு உங்களுக்கு தேவைப்படுற அளவுக்கு போட்டுக்கலாங்க. எவ்வளோ எடுத்துக்கோன்னா, இது ஒரு மூணு பல் மூணு பூண்டு இருக்கும். நீங்க ஒண்ணு கூட போட்டுக்கலாம். ஏன்னா நீங்க கொஞ்சமா இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா, நாங்க இதே கிட்டத்தட்ட ஏழு பேர் சாப்பிடுவோம், அதனால வேண்டி இதை வச்சிருக்கோம். இது பச்சை மிளகாய் கிட்டத்தட்ட ஒரு ஆறு பச்சை மிளகாய் இருக்கு, ஆறு ஏழுக்கு மேலேயே இருக்கு, சின்ன சின்னதா இருக்குது, அதனால அதையும் போட்டாச்சு. இது பாருங்க வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடிக்கு மேல இருக்கு, நீல வாக்குல நறுக்கி இருக்கு. இதெல்லாம் பார்த்ததே இல்லைல்ல அப்படின்னு தோணும், கண்டிப்பா தோணும் நிஜமாலுமே. இந்த வீடியோவை நீங்க பாருங்க, நான் நிறைய விஷயம் சொல்றேன் இந்த வீடியோ பத்தி. இதாச்சா? அப்புறம் மல்லித்தூள், இதுக்கு தேவையான அளவுக்கு மல்லித்தூள். இதுல மண் இதுல வந்து நம்ம எல்லா பொருளுமே போட்டு அரைச்சிருக்கோம். இது என்ன போட்டு அரைச்சிருக்கோம்னா, குழம்பு தூளுக்கு தேவையான எல்லாமே இதுல போட்டு அரைச்சிருக்கோம். நீங்க இப்படிதான் போடணுமான்னு இல்லை, வெறும் மல்லித்தூளா இருந்தாலுமே போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் ஏற்கனவே இதுல வந்து நம்ம மஞ்சத்தூள் போட்டிருக்கோம், இருந்தாலும் கம்மியா தான் இருக்கும், அதனால கொஞ்சமா மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். போட்டு இதை அப்படியே நல்லா அந்த பச்சை மிளகாய், பூண்டு, வெங்காயம் இதெல்லாம் நல்லா கரையிற அளவுக்கு, நல்லா அந்த அந்த எசன்ஸ் இறங்குற அளவுக்கு நல்லா அப்படியே இதுல பிணைஞ்சு விட்டுறலாம். உப்பு போட்டுக்கிறேன்.
ஆஹ் இது இது பெனைன்னு ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் ஆகும்னு வச்சுக்கோங்க. அதுக்குள்ள ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிடுறேன் கேளுங்க. நீங்க இப்ப நிறைய பேர் புதுசா யூடியூப் ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்க. இவங்க எல்லாமே அதுங்களையே அழுத்துக்கிறீங்க. ஆனா நான் என்ன பண்ணேன்னா, மூணு வருஷத்துக்கு முன்னாடி இந்த வீடியோல தான் ஆரம்பிச்சது. இது இதெல்லாம் சில சில சமையல்லாம் என்னோட கண்டுபிடிப்பு, நானாவே கண்டுபிடிச்சதாவே இருக்கும். இதெல்லாம் வந்து நீங்க எதுலையும் பார்த்திருந்தாலும் இருந்திருக்காது. இந்த மாதிரி டேஸ்ட்ல எல்லாம் கண்டிப்பா எங்கேயுமே இருக்காது யூடியூப்ல எல்லாம். அப்படி நினைச்சுதான் இது நம்மளோட தயாரிப்பு அப்படின்னு சொல்லிட்டு மொத மொத யூடியூப் ஸ்டார்ட் பண்ணும்போது என் பிள்ளைங்க எல்லாம், அம்மா நீ நல்லா எல்லா யூடியூபர்லாம் எல்லா யூடியூப்க்கெல்லாம் இப்படி எல்லாம் ட்ரெஸ் பண்ணக்கூடாதுமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இதுக்காக தனியா ஒரு மேக்கப் பண்ணி அதுக்காக லிப்ஸ்டிக் மட்டும்தான் போடலன்னு வச்சுக்கோங்க. நான் போட மாட்டேன் எப்பயுமே. ஆனா அவங்க இப்படிதான் இருக்கணும், அப்படிதான் எல்லாரும் இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் வீடியோ இப்பதான் பார்த்தேன். அந்த வீடியோ பயங்கர காமெடியா இருந்துச்சு நிஜமாலுமே. சரிங்களா? அப்படி போட்டோம். போட்டோன்னே தலைப்பு என்ன கொடுத்துருந்தோம்னா, இணையத்திலே இல்லாத சமையல், இணையத்திலே இல்லாத அப்படின்னு என்னமோ ஒண்ணு கொடுத்துருந்தோம். சரி, அப்படி போட்டோம்னா யூடியூப்ல இருந்து எல்லாரும் என்னடா புதுசா இணையத்துல இல்லைன்னு சொல்றாங்கன்னு சொல்லிட்டு நல்லா இன்னைக்கு ஃபர்ஸ்ட் வீடியோலயே நல்லா காசு கொட்டிடும் அப்படின்னு நினைச்சு போட்டது அந்த வீடியோவை. ஆனா பத்து பேர் கூட பார்க்கல. அவ்வளோ கஷ்டப்பட்டு போட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒருத்தர்கிட்டயா நீ பாரு நான் பாருன்னு சொல்லி அதை மறுபடியும் மறுபடியும் அந்த இதை வீடியோ அனுப்பிச்சுட்டு ஃபர்ஸ்ட் வீடியோ எப்படியோ ரொம்ப முக்கி தக்கி எப்படியோ முதல்ல சேனல் ஆரம்பிச்சிருக்காங்கன்னு சொல்லி பாவ புண்ணியத்துக்கு பார்த்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. எல்லாம் அப்பயே ஒரு முந்நூறு நானூறு பேர் தான் பார்த்துருந்தாங்க, நம்ம சொந்தக்காரங்க ஃப்ரெண்ட்ஸ் அந்த மாதிரி தான் பார்த்துருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா நான் அவ்வளோ உங்களுக்காகவே ஒரு வீடியோ போட்டு உங்களுக்காகவே டைம் எடுத்து ஒரு நாள் ஒதுக்கி வேலையெல்லாம் விட்டுட்டு நான் செஞ்சேன் அந்த வீடியோ. அப்ப யாருக்குமே தரல. இப்ப இன்னைக்கு நம்ம யதார்த்தமா செய்யற விஷயங்கள் ஈஸியா ரீச் ஆகுது. இப்ப நான் இதனால என்ன சொல்ல வரேன்னா, கருத்து என்ன சொல்ல வரேன்னா, நம்ம வந்து எவ்வளவுதான் ஒரு அமிர்தமாவே கொட்டி வச்சுட்டு உட்கார்ந்துருந்தாலும் நம்ம என்னத்தை தான் கொட்டி வச்சுட்டு உட்காந்துருக்கோம்னு இன்னும் ஜனங்களுக்கு வெளியில தெரியாது. கொஞ்ச நாள் ஆனோன்னு தான் ஏதோ ஒரு வீடியோ உங்களுக்கு ரீச் கொடுக்கும். எத்தனை வீடியோ நீங்க போட்டிருந்தீங்கனாலும் ஏதோ ஒரு வீடியோ உங்களுக்கு ரீச் கொடுக்கும். கண்டிப்பா இதுதான் உண்மை. இது இந்த விஷயம் எப்படி என் மனசுல பதிஞ்சிச்சு, நான் படிச்சிருக்கனால யாராவது சொல்லி கேள்விப்பட்டிருக்கனால தெரியல. ஏதோ ஒரு வீடியோ ரீச் ஆகும், ஏதோ ஒரு வீடியோ ரீச் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லி கேள்விப்பட்டு என்னோட எதிர்பார்ப்பு அந்த ஒரு வீடியோ இதுவா இருக்குமோ, அந்த ஒரு வீடியோ இதுவா இருக்குமோ அப்படின்னு சொல்லி சொல்லி போட்டு இன்னையோட கிட்டத்தட்ட எனக்கு நான் ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி ஐநூறு வீடியோக்கள் போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். சரிங்களா? ஆனா வந்து எனக்கு அந்த ரீச் கொடுத்ததுன்னு சொல்றது அந்த ஒரே ஒரு ஒரு நிமிஷம் வீடியோ நெய் ஆஹ் நெய் காய்ச்சின வீடியோ தாங்க. அந்த ஒரு நிமிஷம் வீடியோ வந்து நெய் காய்ச்சின வீடியோ. நெய் காய்ச்சின வீடியோ கூட இல்லைங்க, ஒண்ணுமே இல்லை. அந்த நெய்யை எடுத்து காய்ச்சின வீடியோ ரீச் ஆயிருந்தாலும் கூட பரவாயில்ல, நெய்யை ஊத்தி இங்க போகுது, எந்த இடத்துக்கு டெலிவரி கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டாங்க. சரி, இங்க பக்கத்துல தான்ப்பா போகுது, டெலிவரி கொடுக்குறோம் அப்படின்னு சொன்ன ஒரு வார்த்தை தாங்க.
அது ஒரு நிமிஷம் கூட இல்லைங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் வார்த்தை தான். சில பேருக்கு சொல்லுவாங்கல்ல, ஒரு நிமிஷத்துல வாழ்க்கையை மாறிடும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் நம்மளுக்கும் நடந்துச்சு. உண்மையா தான் சொல்றேன். ஏன்னா நிறைய பேர் துவண்டு போய் நிப்பீங்கல்ல, எப்படா நம்மளுக்கு ஒரு நல்ல நேரம் வரும் அப்படின்ட்டு. ஆனா அந்த ஒரு நிமிடம் கண்டிப்பா எல்லாருக்கும் ஒரு மா மாற்றமா இருக்கும் கண்டிப்பா. அதனால அந்த ஒரு நிமிஷத்துக்காக வேண்டி போராடுங்க, சரிங்களா? அது எப்ப வேணாலும் நடக்கும். இப்ப நம்ம இதை முட்டை பால் கறிக்கு வந்துடலாம். இது பேர் என்னன்னு சொல்லிடுறேன் ஃபர்ஸ்ட் நான். இதோட இதோட பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா முட்டை பால் கறி, சரிங்களா? தேங்காய் பால் எடுத்து செய்யறதுனால முட்டை பால் கறி. இப்ப இதை வந்து நல்லா கரைச்சிட்டோம். இப்ப இது வரைக்கும் அடுப்பத்தை வைக்கல, அடுப்பை பத்த வச்சிடறோம். இப்ப இதை அடுப்பு பத்தி இருக்கட்டும். இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம வந்து முட்டையை வேக வச்சு நீல வாக்குல நறுக்கி வச்சிருக்கோம். இந்த பக்கம் பாத்தீங்கன்னா உருளைக்கிழங்க வேக வச்சு நீல எப்படியோ நறுக்கி வச்சிருக்கோம். எந்த மாதிரி வேணும்னாலும் நறுக்கி வச்சிருக்கோம், நம்மளுக்கு தேவையான அளவுக்கு. கொதிச்சிருட்டோம். இப்ப எல்லாம் நேரம் இருக்கும்போது வீடியோ எடுத்து வச்சிடுறேங்க, நேரம் பத்துறது இல்லை நம்மளுக்கு. அதனால வேண்டி நம்மளுக்கு ஒரு விஷயம் என்னன்னா, நீங்க நிறைய பேர் கேக்குறீங்க, இதுக்கு நான் பதில் சொல்லணும்னு நினைச்சேன். இப்ப இது கொதிக்கிறதுக்குள்ள சொல்லிடுறேங்க. நிறைய பேர் கேக்குறீங்க, அக்கா உங்களை பார்த்தா சோர்வா இருக்கு, டயர்டா இருக்கு, கஷ்டமா இருக்கு அப்படின்லாம் சொல்றீங்க. நான் என்னன்னா நான் என்ன சொல்றேன்னா, என்னை எனக்கு பிடிச்ச ஒரு விஷயத்தை நோக்கி நான் ஓடிட்டு இருக்கேன். நான் வந்து ஒரு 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 நல்ல ஒரு இதை நினைச்சு ஓடிட்டு இருக்கேன். கண்டிப்பா இதை பண்ணணும் அதை பண்ணணும் அப்படின்னு நினைச்சு நான் ஒரு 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 என்ன சொல்றது, உங்க சைட்ல இருப்பாங்க, ஒரு குறிக்கோளை நோக்கி போயிட்டு இருக்கேன். அந்த குறிக்கோளை நம்ம நோக்கி போயிட்டு இருக்கும்போது இது நம்மளுக்கான ஒரு வழி கிடைச்சிருச்சு. நம்ம இத்தனை நாள் காத்துட்டு இருந்த ஒரு நேரம் வந்துருச்சு. அந்த நேரத்துக்குள்ள நமக்கான நாள் எவ்வளவு நாள் இருக்க போறோம் என்னன்றது தெரியாது. அந்த நாட்களுக்குள்ள நம்மளோட நம்மளோட ஒரு நாள் கூட வேஸ்ட் பண்ணோம், ஒரு நிமிஷம் கூட நம்ம வேஸ்ட் பண்ணோம், அதாவது ரத்த ஓட்டம் இருக்கும் போதே நம்ம சும்மா இருந்துட்டோம் பத்தியா அப்படின்னு நினைக்காம என்னால எவ்வளவு நாள் ஓட முடியுதோ, எவ்வளவு நேரம் ஆக்டிவா இருக்க முடியுதோ அவ்வளவு நேரமும் ஒரு நிமிஷம் கூட வேஸ்ட் பண்ணாம பண்ணிடலாம் அப்படிங்கிறதுலதான் ரொம்ப கவனமா இருக்கேன். அதான் அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை எல்லாம் ஒரு வரும் பாருங்க, அந்த ஒரு நாள், அந்த ஒரு நாள் எந்த வேலையுமே செய்ய மாட்டேங்க, முழுக்க முழுக்க ரெஸ்ட் தான், சரிங்களா? அதனால நீங்க நிறைய பேர் வந்து நீங்க சொல்றீங்க, நம்மளுக்கு நம்மளுக்கு பிடிச்ச வேலையை செய்யறதுனால வேண்டி சில கஷ்டங்கள் இருக்கதான் செய்யும். ஆனா அதை நம்ம கடந்து தானே வந்தாகணும். அதனாலதான், வேற ஒண்ணும் இல்லைங்க. இப்ப வந்து இது வந்து லேசா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்ப வந்து நம்ம வந்து தேங்காய் பாலை கொதிக்க விடலாமா அப்படின்னு கேட்பீங்க. அதுக்கு நான் என்ன சொல்றேன்னா, இது வந்து ரெண்டாவது மூணாவது எடுத்த பால்ல தான் நம்ம குழம்பு வச்சிருக்கோம். இப்ப இது கொதிக்க ஆரம்பிக்கிற நேரத்திலேயே என்ன பண்றோம்னா, இப்ப நம்ம இந்த எடுத்து வச்சிருக்கோம்ல இந்த உருளைக்கிழங்கு, இதை அப்படியே எடுத்து போட்டுடலாம். ரொம்ப ஈஸியான வேலை. ஆனா இந்த பொருள் எல்லாம் ரெடி பண்ணி ஒண்ணு ஒண்ணா செய்யணும்னு நினைக்கிறது கஷ்டமான வேலை. ஆனா இதெல்லாம் நீங்க ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த குழம்பு வைக்கிறது ரொம்ப ஈஸி.
எங்க வீட்டுல எங்க பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சின்ன பிள்ளைக்கு பிடிக்கவே பிடிக்காது, பெரிய பிள்ளைக்கு ரொம்ப பிடிக்கும். பெரிய பிள்ளைக்கு பிடிக்குங்கிறதுக்காக வேண்டி, சின்ன பிள்ளைக்கு பிடிக்காதுங்கிறதுக்காக வேண்டி நான் எப்பயாவது தான் வைப்பேன். இப்ப முதற்கண்டு நாங்கெல்லாம் எப்படா இந்த குழம்பு வச்சு சாப்பிடலாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். என் சின்ன மாவை மட்டும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கு.
லெமன் சாப்பாடு.
லெமன் சாப்பாடா? இப்ப பாத்தீங்கன்னா நல்ல ஒரு வாசங்க நிஜமாலுமே. ஆஹ் நல்ல ஹீட் கண்ட்ரோல் பண்ணும் உடம்பு. இது வாரத்துக்கு ஒரு வாட்டி எப்படியாவது நீங்க இந்த சாப்பாட்டுல சேர்த்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, தேங்காய் பால் வச்சு நல்லா இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா நம்ம உருளைக்கிழங்கு போட்டு கொதி வந்துருச்சு. இப்ப என்ன பண்றோம்னா, நம்ம எடுத்து வச்சிருந்தோம்ல அந்த முட்டை, அதை இப்படியே போட்டு எல்லாத்தையும் உங்களுக்கு எந்த மாதிரி தேவைன்னாலும், உருளைக்கிழங்கு அதிகமாக இருந்தாலும் நீங்க உருளைக்கிழங்கு அதிகமாக சேர்த்துக்குங்க, முட்டை வேணும்னாலும் அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்குங்க. உங்க குடும்பத்துக்கு எது தேவையோ, எது நல்லா சாப்பிடுவீங்களோ அந்த மாதிரி சேர்த்துக்குங்க. போட்டோமா? இப்ப நம்ம இது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பால், தேங்காய் பால்ல எடுத்த ஃபர்ஸ்ட் பால், அதை மட்டும் அப்படியே தனியா எடுத்து வச்சுட்டோம். இப்ப நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன்
ஆமா.
ஆஃப் பண்ணிட்டேன். இதை மறுபடியும் நல்லா லேசா, இதுக்கப்புறம் எதுவுமே பண்ணாம கிளறிட்டு கிளறிட்டு
ஆமா. ஆமா.
கொஞ்சமா அது மேல அப்படியே அழகா மல்லி தழை தூவி விட்டு அப்படியே இதை மூடி வச்சிட வேண்டியதுதான். மூடி வச்சுட்டு இது கண்டிப்பா ஒரு பத்து நிமிஷம் இல்லை கால் மணி நேரம் இருக்கணும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா தான் உங்களுக்கு வந்து அந்த உருளைக்கிழங்குல முட்டையில எல்லாத்துலயுமே அந்த உப்பு உரப்பு சேர்ந்துருக்கும். சரிங்களா? இதை நம்ம அப்படியே மூடி வச்சிடலாம். அவ்வளோதாங்க. ரொம்ப சூப்பரான ஒரு ரெசிபி. வெயில் நாள்ல இதுல வந்து நம்ம எந்த விதத்துலையும் நம்ம எண்ணெயெல்லாம் எதுவுமே சேர்க்கல. அதிகமாகவே நம்மளோட சமையல்ல பார்த்தீங்கன்னா எண்ணெய் இருக்கவே இருக்காதுங்க, நிஜமாலுமே தான் சொல்றேன். அதே மாதிரி வந்து நாங்க வந்து சாப்பிட்டோன்னே இந்த நெஞ்சு கறிக்குது, இந்த எண்ணெயால நெஞ்சிலே நிக்குது, இந்த மாதிரிலாம் நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அது நெஞ்சில நிக்கிறதுன்னா என்னன்னு கூட எனக்கு தெரியாதுங்க, சத்தியமா உண்மைங்க, உண்மைதான். சரிங்களா? அதனால நாங்க வந்து எப்பயுமே வந்து இந்த எண்ணெயெல்லாம் அதிகமாகவே சேர்க்கவே மாட்டோம். அதனால வேண்டி நீங்களும் அதே மாதிரி எண்ணெயை நீங்க முடிஞ்ச அளவுக்கு குறைச்சிக்கோங்க. இப்ப இதுக்கெல்லாம் எண்ணெய் ஊத்தலன்னு தாளிக்கணும்னு அவசியமே இல்லை. இதே மாதிரி நிறைய இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா பத்து நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. சரிங்களா? வீடியோவை வேற முடிக்கணுமா? எங்களுக்கு வேற ரொம்ப பசிக்குது. ஏ பாருங்க, தேங்காய் பாலை கொதிக்க வச்சா தண்ணி ஆயிராதா, திரிஞ்சு போயிடாதா, இந்த சந்தேகம்லாம் இருக்கும்ல. இந்த பாருங்க, தண்ணி ஆகல, திரிஞ்சு போகல, தண்ணியா இல்லை, திரிஞ்சு போல, எதுவுமே இல்லை. இந்த மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? நீங்க இதை எப்படி எடுத்து சாப்பிடணும்னா ரசம் மாதிரி சாப்பிடணும். நல்லா கலக்கி ஊட்டி எடுக்கணும். எடுக்கும் போதே அந்த மிளகு ஜீரகம்லாம் உள்ள போட்டோம்ல, கடைசியா எல்லாம் தங்கியிருக்கும். நீங்க மேலா மேலாவை எடுத்தீங்கன்னா. அதனால போடும் போதே இப்படி கடை கலக்கி விட்டு கலக்கி விட்டு எடுத்துக்கணும். எடுத்துட்டு எல்லாம் அப்படி ஓரமா வச்சுட்டு இப்படி எடுத்து அப்படியே நல்லா அப்படி சல சலன்னு சுடுது சுடுது. சரிங்களா? நீங்க இப்படி சாப்பிடும்போது, அதுவும் சாப்பாடு வேற ஆறிடுச்சு, சாப்பாடு நல்லா சாஃப்டாகும். இந்த இதுக்கும் நல்லா இப்படி கை நிறைய இப்படி எடுத்து நல்லா சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. சாப்பிட்டு காட்டிடுவேன். நிஜமாலுமே நீங்க சாப்பிடும்போது உங்களுக்கு ஆசையா இருக்கும். ஏற்கனவே நான் தொக்கு வதக்கும் போதெல்லாம் நிறைய பேர் சொல்றீங்க நாங்க சாப்பிட்ட மாதிரி இருக்குன்ட்டு, அந்த அளவுக்கு இருக்கு. ஆஹ் அதனால வேண்டி மறக்காம கண்டிப்பா எல்லாருமே செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. இது வந்து உண்மையிலே சூப்பரா இருக்குங்க இந்த சாப்பாட்டுக்கு. இது எந்த இப்ப எப்படி தெரியுமா இருக்குது, இது காரமே இல்லை, ரொம்ப கம்மியான காரம் தான் இருக்குது, வேற எதுவுமே இல்லை, மசாலாவும் அதிகமாவே இல்லை, ரொம்ப சூப்பரா இருக்கு. நீங்க இது எதுக்கு சாப்பாடுக்கு, இதுக்கு இடியாப்பம் இந்த மாதிரி உள்ளதுக்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. சரிங்களா? ஓகே, நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம்.